வணக்கங்க. நம்ம டெய்லி ஒரு ஓஷோவோட கதை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கும் ஒரு அருமையான கதை ஒன்று பார்க்கலாங்க. இன்னைக்கு கதை என்ன அப்படின்னா, இந்த மாதிரிங்க ரெண்டு இலைகள். சரியா? இந்த கதையோட தலைப்பே வந்து இரண்டு இலைகள். இந்த கதையை வந்து நம்ம ஆரம்பிக்கலாங்க. ஸோ கங்கை நதிங்க. அந்த கங்கை நதியில ரெண்டு இலைகள் வந்து அந்த கங்கை நதியோட போய்கிட்டு இருக்குங்க. ஸோ இந்த கதை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, மரத்துல இருந்து ரெண்டு இலை வந்து அந்த கங்கை நதியில விழுதுங்க. ஸோ ஒரு இலை வந்து எப்படி விழுதுன்னா இப்படி விழுதுங்க, நேரா. ஸோ நேரா விழுதுங்க. இன்னொரு இலை எப்படி விழுதுன்னா இப்படி விழுதுங்க, இப்படி குத்துக்க விழுதுங்க. ஸோ இப்படி விழுற இலை வந்து எப்படின்னா இப்படியே போய்கிட்டு இருக்குங்க நதி போற போக்குல. இப்படி விழுற இலை வந்து என்ன செய்யுது அப்படின்னா, அந்த இப்படி நேரா அந்த இலை மாதிரி இப்படி போகாம இந்த இலை வந்து இப்படி குறுக்க விழுந்ததுனால அந்த அந்த நதியை வந்து, அதாவது கங்கை நதியில வர தண்ணியை வந்து ஆஹ் நிறுத்துறதுக்கு முயற்சி செஞ்சிட்டு இருக்குதுங்க. இப்படி தடுக்குதுங்க. அதாவது தண்ணி வந்துட்டு இருக்குது, அந்த இப்படி குறுக்க விழுந்த இலை வந்து அந்த தண்ணியை வந்து தடுத்து நிறுத்துறதுக்கு முயற்சி செஞ்சிட்டு இருக்குதுங்க. இப்படி விழுந்த இலை வந்து அது அழகா அது கங்கை நதி போற போக்குல அந்த இலையும் அழகா போய்கிட்டே இருக்குங்க. ஸோ இப்படி இப்படி தாங்க இந்த இலையும் போய்கிட்டு இருக்கு. ஆனா இந்த இலை போறதுக்கு வந்து என்னன்னா அதுக்கு ரொம்ப முயற்சி தேவையில்லைங்க. அது கங்கை எப்படி போய்கிட்டு இருக்குதோ அதே வேகத்துல அது அழகா அது கூட லயமா இந்த இலை போய்கிட்டு இருக்குதுங்க. இப்படி குறுக்க விழுந்த இலை வந்து என்ன செய்யுது அப்படின்னா தண்ணியை வந்து தடுத்து போராடிட்டு இருக்குதுங்க. ஸோ போராடுற இலை வந்து இந்த, அதாவது இந்த இப்படி நேரா விழுந்தது இல்லையா, இந்த இலை வந்து இந்த குறுக்க விழுந்த இலையை பார்த்து சொல்லுதாங்க, ஏன் நீ வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க? ஸோ எப்படியுமே நம்ம போய் சேர போற இடம் வந்து கடல் தான், ரெண்டு பேருமே ஒரு இடத்துக்கு தான் போய் சேர போறோம். ஸோ நீயும் வந்து என்ன மாதிரியே பொறுமையா நதி போற போக்குல என் கூடவே வாயேன், நீ ஏன் வந்து தடுத்து போராடிக்கிட்டு இருக்க அப்படின்னு இந்த குறுக்க விழுந்த இலை வந்து சொல்லுதாங்க. அஹ் முட்டாள், நீ வந்து இப்படியே அது போற போக்குல போறதுல என்ன சுவாரஸ்யம் இருக்கு? ஸோ நம்ம போராடணும் இல்ல, போராடி நான் இந்த தண்ணியை நிறுத்துறேன், என்னுடைய கெப்பாசிட்டியை நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த இலை சொல்லுதாங்க. ஸோ அந்த இலை, நேரா விழுந்த இலை வந்து இதை பார்த்து சரி சரி, அப்புறம் உன்னோட இஷ்டம், நீ உனக்கு என்ன இஷ்டமோ நீ அந்த மாதிரி பண்ணு, நான் வந்து நதி போற போக்குல போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுதாங்க. நேரா விழுந்த ஆஹ் இலை வந்து என்னன்னா அழகா நதி எப்படி எல்லாம் போகுதோ அப்படி இலையே போயிட்டு இருக்குதுங்க. அது எங்க போய் ஒரு பக்கம் முட்டுதோ அது அது பிரச்சனை இல்லை, அது முட்டி அடுத்து அது தன்னால மேலே ஏந்தி இப்படியே போய்கிட்டு இருக்குதுங்க அந்த நேரா விழுந்த இலை. இப்போ இந்த குறுக்க விழுந்த இலை வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, போற இப்படி இப்படி தடுத்து தடுத்து போறதுனால போற இடங்கள்லாம் ஃபோர்ஸா போய் முட்டிக்குதாங்க.
இப்படி இந்த கதையிலிருந்து நமக்கு என்ன தெரியுது, என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, வாழ்க்கையும் இப்படிதாங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை வந்து நம்ம வாழ்றதுக்குங்க, அது கூட கஷ்டப்பட்டு போராடுறதுக்கு இல்லைங்க. வாழ்க்கை வந்து வாழ்றதுக்கு அப்படின்னு ஓஷோ சொல்றாருங்க. ஸோ என்ன நமக்கு பிராப்தமோ அது நம்ம ஆஹ் அமைதியா இருந்தாலுமே நமக்கு கிடைக்கணும்னு இருக்கிறது கண்டிப்பா கிடைக்கும். ஆனா என்ன நமக்கு வந்து பிராப்தம் இல்லையோ, கிடைக்காதுன்னு இருக்கிறது நம்ம என்ன முயற்சி செஞ்சாலும் கிடைக்காது அப்படின்னு தாங்க சொல்றோம். ஸோ அதுதாங்க இந்த கதை கரு. நம்ம கஷ்டப்பட்டு போராடி வாழ்க்கையில கடைசியா அந்த ரெண்டு இலையுமே வந்து ஆஹ் கடலை தாங்க போய் சேர்ந்தது. ஆனா ஒரு இலை வந்து நேரா விழுந்த நதி போன போக்குல அழகா அது கூடவே ஆஹ் ஒத்து போயிடுச்சுங்க. ஆனா குறுக்க விழுந்த இலை போராடி போராடி முடியாம கஷ்டப்பட்டு அதோட எனர்ஜியை வேஸ்ட் பண்ணி, அதாவது கஷ்டப்பட்டது மட்டும் இல்லாம மன வருத்தப்பட்டு, ஆதங்கப்பட்டு, கோபப்பட்டு, எனக்கு இப்படி நடக்குதே அப்படின்னு நினைச்சு, ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்ப எனர்ஜியை வந்து அது போட்டுட்டு அது பொறுமையா ஆஹ் போய்கிட்டு இருக்குதுங்க. ஸோ இப்ப இந்த ரெண்டு இலைகளோட பாடம் தாங்க நமக்கும். நம்மளும் வாழ்க்கையில அப்படிதாங்க பண்றோம். ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கைய நம்ம அழகா என்ன வாழ்க்கை நமக்கு கொடுக்குதோ அதை அப்படியே ஏத்துக்கிட்டு நம்ம அழகா போயிட்டோம்னா நமக்கு அதிக எனர்ஜி போட அவசியம் இல்லைங்க. ஏன்னா எப்படினாலும் நமக்கு என்ன பிராப்தம் இருக்கோ அதுதான் நமக்கு கிடைக்கும். ஆனா இந்த குறுக்க விழுந்த இலை மாதிரி நம்ம அது கூட கஷ்டப்பட்டு போராடி எனக்கு இது வேணும், இல்ல நான் இதை செய்யணும், நான் என்னாலதான் இது செய்யப்படுது அப்படின்ற ஆணவம், கோபம், மன வருத்தம், மன அழுத்தம், மன கஷ்டம் இப்படியெல்லாம் இருந்து ஆஹ் நம்ம போகும்போது ஆஹ் அதனால பலன் ஒன்றும் இல்லைங்க. ஆனா நம்ம லாஸ்டா போற இடம் ஒண்ணுதான். பிறப்பு எப்படி நிச்சயமோ இறப்பும் அந்த மாதிரி நிச்சயங்க. ஸோ அப்போ இது இதுக்கு இடைப்பட்ட காலங்கள்ல நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு போறதுனால பலன் ஒன்றும் இல்லைங்க. ஓஷோ என்ன சொல்றாரு அப்படின்னா, கொடுக்கப்பட்ட வாழ்க்கைய அழகா அதோட போக்குல நீங்க போங்க. ஸோ இப்ப ஆத்துல வந்து போற மாதிரி தாங்க. இப்போ நம்ம ஆறு வந்து ஒரு திசையில போய்கிட்டு இருக்குது. ஸோ அதோட திசையில நம்ம போனோம்னா நமக்கு ஈஸியா நம்ம போயிடலாங்க. ஆனா அதோட எதிர் திசையில வந்து நம்ம ஆஹ் வரணும் அப்படின்னு முயற்சி செஞ்சோம்னா அதுக்கான எனர்ஜி அதாவது அதிகமா போடுற மாதிரி இருக்குங்க இல்லையா? இந்த இலைகளோட கதையுமே அதை தாங்க வலியுறுத்துது. நம்ம ஆஹ் கொடுக்கப்பட்ட வாழ்க்கைய அழகா அதோட ஒத்திசைவா நம்ம போய்க்கலாங்க. ஸோ நம்ம கஷ்டப்பட்டு அதை ஃபோர்ஸ் பண்ணி அதை தடுத்து, இல்லை நமக்கு இப்படி நடக்கணும், இப்படி பண்ணணும், நான் செய்யணும் அப்படின்னு போராடி போற வாழ்க்கைக்கு வந்து பலன் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாருங்க. ஸோ இது அதுல வந்து நமக்கு சந்தோஷம் கிடைக்காதுங்க இல்லையா? ஸோ நமக்கு அது எப்பயுமே ஒரு குறைவா இருந்துட்டே இருக்கும்.
இந்த கதை அதுதாங்க. இப்போ நமக்கு கிடைக்கணும்னு இருக்கிறது கண்டிப்பா கிடைக்குங்க. கிடைக்க வேண்டான்னு இருக்கிறது என்ன முயற்சி செஞ்சியும் கிடைக்காதுங்க. ஸோ இந்த கடவுள் கொடுத்த நமக்கான வாழ்க்கையை நம்ம அழகா வாழ்ந்துட்டு நம்ம போயிடுவோங்க போயிடுவோங்க. ஸோ இதுதாங்க ஓஷோ இந்த கதை மூலமா சொல்றாரு. நன்றிங்க.